இன்றைய பதிவுல கடகராசி பற்றிய ஒரு உண்மை, பல வருடங்களா யாருமே உங்ககிட்ட சொல்லாம விட்ட ஒரு ரகசியம், உங்க ராசியில இருக்க ஒரு லைஃப் சீக்ரெட் ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசி கால சக்கரத்திற்கு நான்காவது ராசி இந்த கடகராசி. இந்த ராசியில குரு பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் நீசம், சந்திரன் ஆட்சி, இப்படி மூன்று பரிணாமங்கள் இருக்கு. கடக ராசியில இயற்கையாகவே குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம் கனெக்ட் ஆகிடும் மறைமுகமாகவும். அப்போ கடகராசியில ஒருத்தவங்க பிறக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துல ஒரு படி தலைத்து ஓங்குவாங்க, மேலே வருவாங்க அப்படின்றதுதான் அர்த்தம். ராசிநாதன் சந்திர பகவான். இவங்களுடைய மனசு ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா சந்திரன் அப்படின்றது பதினைந்து நாளைக்கு தேறவரு, பதினைந்து நாளுக்கு வளர்றவரு. அப்புறம் அப்போ அவங்களுடைய மனசு பதினைந்து நாள் பயங்கர சந்தோஷமா இருப்பாங்க, பதினஞ்சு நாள் இது என்னதான் வாழ்க்கை அப்படின்னுட்டு ரொம்ப சோகமா இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய லைஃப் ஸ்டைலே. அப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருப்பாங்க, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ரொம்ப கவலையா பேசிட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் இந்த சூழல் இவங்க வாழ்க்கையில இருக்கும். ராசிநாதன் கடகராசியில சந்திரன் தான். அவர் நீசமாகக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அப்போ இவங்களுக்கு மேக்சிமம் பூர்வீகம் வந்து பலமா இருக்கும். கடகராசியில தாய் தாய் மாமனால இவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தாய் மாமனுக்கே சில நேரத்துல புத்திர தோஷம் இருக்கலாம், புத்திரர்களால ஒரு மனக்கவலை இருக்கலாம். சில பேருக்கு தாய் மாமனே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா தாய் மாமனால தாய் மாமனுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா இவங்களாலதான் இவங்களுடைய தாய் மாமனுக்கு சிறப்பான விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். கடகத்துல பொதுவா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். குருவினுடைய நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் இருக்கும். மூன்று நட்சத்திரங்களும் பொதுவா கடகராசியில பிறந்தவங்களுக்கு புத்திரத்தில் சின்ன சின்ன கவலைகள் இருக்கலாம். ஏன்னா குரு சனி இவங்களுக்கு இருக்கு. புத்திரர்களால சின்ன சின்ன பிரச்சனைகள், சனியும் புதனும் இருக்கிறதால படிப்புல வந்து பிரேக் ஆகுறது, இல்ல படிப்புல ஒரு பிரச்சனை, படிப்பை நினைச்சு ஒரு மனக்கவலை, ஒரு போராட்டம் இருக்கலாம். சனி பகவான் சனி புதன் உள்ள இருக்கிறதால நண்பர்களால ஏமாறாத கடகராசி அன்பர்களே இல்லை. அதுவும் சந்திர பகவானுடைய வீடு, சனி நட்சத்திரம் இருக்கு, புதன் நட்சத்திரம் இருக்கு. பரம்பரையில குடும்பத்துல தந்தை வழி தாய் வழியில இருக்கவங்களுக்கும் சின்னதா அந்த பிக்ஸ் நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல யாருக்காவது வந்து அஹ் நரம்பு பிரச்சனைகளும் இருக்க வாய்ப்பு இருக்கு. தாயாரின் வர்க்கத்துல மனநிலை பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. மனம் சார்ந்த தொந்தரவு உடையவங்க இருக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த கடகராசிக்கான பொது பலன்களா இருக்கு. கடகராசியில உச்சமடைகிறது குரு பகவான். அப்போ இவங்களுடைய குடும்பத்துல ஆன்மீகம் சிறப்பாகவே இருக்கும். தாய் வழியில சாமி கும்பிடுறவங்க சிறப்பா கும்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா தாய் வீடு, தாய் வழியில ரொம்ப வந்து ஆன்மீகத்தோட பக்தி மார்க்கத்தோட இருப்பாங்க. நான் வந்து விரதம் எடுக்கிறேன், கோவிலுக்காக நான் ஏதாவது பண்றேன் அப்படின்ற விஷயங்கள் கட்டாயம் இருக்கும் இவங்களுடைய குடும்பத்துல. குரு பகவான் உச்சமாகக்கூடிய வீடு அப்படின்றதால கடகராசி கிட்ட வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு சின்ன ஈகோ இருக்கும். ஒருத்தவங்க கிட்ட நான் போய் இருக்க மாட்டேன், அவங்க வேணும்னா அவங்க வரட்டும் அப்படின்ற ஈகோ இருக்கலாம். அதே மாதிரி மத்தவங்களை வழி நடத்தக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்கும். குரு உச்சமாகக்கூடிய வீடு அப்படின்றதால இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு செவ்வாய் பகவான் நீசம் அப்படின்றதால கடகராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவனால மன நிம்மதி, மன உளைச்சல் இருக்கலாம். மன நிம்மதி குறையும், மன உளைச்சல் இருக்கும். கடகராசியில பிறந்தவங்களுக்கு செவ்வாய் அப்படின்றது கணவன், அவர் வந்து நீசம் ஆகிடுறாரு கடகராசியில. அப்போ பெண்களுக்கு பொதுவா சகோதர சகோதரிகளுக்கு பலம் கம்மி. ஒரு குழந்தை பிறந்தது, எனக்கு பின்னாடி வந்து பிறந்துச்சு, முன்னாடி பிறந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, அவங்களுக்கு இணக்கமா இல்ல, கஷ்டப்படுறாங்க, போராடுறாங்க, ஒற்றுமை வந்து குறைவா இருக்கு அப்படின்ற விஷயங்கள் இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. கடகம் அப்படிங்கிறது தனிமையான வீடு, சந்திரன் ஒரே வீடு. மத்த கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும். கடகராசிக்காரங்க மட்டும் எங்கேயாவது வந்து இன்டீரியரா வந்து குடியிருப்பாங்க. ஒரு ஓரமா இருக்கேன், தள்ளி இருக்கேன், கடைசியில இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடகராசி, சிம்மராசி, கடகலக்கணம், சிம்ம லக்னம்லாம் வந்து தனியா போய் ஒரு இடத்துல இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நிறைய வீடுகள் வர ஆரம்பிச்சிரும். அப்போ ஆஹ் இப்போ ரியல் எஸ்டேட் பண்றாங்க, கடகராசிக்காரங்க இருக்காங்க, சிட்டிக்குள்ள இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு சைட் போறாங்க அப்படின்னா கூட அவங்க கட்டாயம் போலாம். கண்டிப்பா இடத்துல வந்து வீடு கட்டிடுவாங்க, கூட்டம் வரும், ஜனம் வரும். கடகம் அப்படின்றது சந்திரனுடைய வீடு, நான்காவது வீடு, நாலு வருஷத்துல வந்து வளர்ச்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்படி நிறைய கடகராசி அன்பர்களுக்கான ரகசியங்கள் இருக்கு. ராசிநாதன் இந்த கடகத்துக்கு சந்திரன் அப்படின்றதால இவங்க வந்து ஒரு முடிவெடுக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னா தப்பான முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்றது இந்த கடகராசி அன்பர்கள் தான். ரொம்ப வந்து குழப்பத்தோடு இருக்கவே கூடாது, எப்பயுமே வந்து யோசிச்சு பண்ணணும். சந்திரன் வந்து மனசந்திரன் அஞ்சுரத்துல நீசம், அப்ப பாதகத்துலதான் உச்சமாகறாரு. நண்பர்களால மன உளைச்சல், பெண்களால மன உளைச்சல். கடகராசியில யாருக்காவது வந்து பொண்ணு பாக்குறோம், மாப்பிள்ளை பாக்குறோம் அப்படின்னா ஒரு குழப்பமாகி குழப்பமாகி தான் அந்த திருமணமே நடக்கும். சந்திரன் தான் குழப்பத்துக்கான ஒட்டுமொத்த ஆளுமையும் சந்திர பகவான் தான். அப்ப குழப்பம் இல்லாம இருக்காது. ரெண்டாம் வீடு சூரிய பகவானுடைய வீடு. சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாம இருக்கும். கொடுத்தா கொடுத்ததுதான், நான் சொன்னா சொன்ன மாதிரி நடந்துக்கிறேன். அதே மாதிரி வார்த்தைகளால ஒருத்தரை கொல்லுறதும் இவங்களுக்கு கைவந்த கலைதான். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. ரெண்டாம் அதிபதி சூரியன். இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன வருமானமாவது நிரந்தரமா வந்துகிட்டே இருக்கும். மேக்சிமம் கடகராசி என்பவர்களுக்கு வாடகை வருமானம், ரெண்டல் இன்கம்லாம் கட்டாயம் பண்ணலாம். உணவு தொழிலும் சிறப்பா இருக்கும். டீச்சிங், போலீஸ், ராணுவம், உணவு தொழில் இதெல்லாம் வந்து சிறப்பா இருக்கும். இவங்களுடைய ஃபேமிலியில இது மாதிரி நபர்களும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு பதவி கிடைக்கல, நான் வந்து கடுமையா உழைக்கிறேன், எனக்கு பதவி கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்றாங்கன்னா இவங்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் நீசம். அஞ்சு பத்து தான் பதவி, தொழில், வேலை. அவர் வந்து செவ்வாய் ராசியிலே நீசமாகிறாரு. அப்போ வேலைக்கு போனா ஒரு எல்லை ஒரு இடத்துல நிரந்தரமான வேலை வந்து இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும், சம்பளம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் வந்து பிளஸ் தான். மூன்றாம் அதிபதி புதன். அப்போ பன்னெண்டுக்குரியவரும் புத பகவான் தான். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது டாக்குமெண்ட், பன்னிரெண்டாம் இடம் விரயம். ஒரு பத்திரத்தை வந்து நான் தொலைச்சிட்டேன், என்கிட்ட இருந்த ரெக்கார்டு எல்லாமே வந்து காணாம போயிடுச்சு, கையெழுத்து வந்து மாறி இருக்கு, இப்ப நான் ஆதார்ல ஒரு கையெழுத்து போடுற மாதிரி பேங்க்ல மாத்தி போட்டா சண்டைக்கு வர்றாங்க, சத்தம் போடுறாங்க, சேஞ்ச் ஆகுது, இத மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கலாம். மூன்றாம் இடம் இடம் மாற்றம், பன்னிரெண்டாம் இடம் இடம் விரயம், விரயஸ்தானம். ரெண்டு மூணு இடத்த நான் வந்து மாறி மாறி போயிட்டேன். ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டு ஸ்கூல் மாறிட்டேன், மூணு ஸ்கூல் மாறிட்டேன். ஆனா கடகராசியில இருக்கிறவங்களுக்கு தாய்மாமன் மீது பாசங்கள் அதிகமா இருக்கலாம். ஏன்னா மாமனுக்கு பேரே வந்து தாய்மாமன். தாய் அப்படின்னாலே சந்திரன், மாமன்னா புதன். சந்திரன் வீட்டுல புதன் நட்சத்திரமும் இருக்கு. அப்போ தாய்மாமன் மேல பாசமா தான் இருக்கலாம். ஆனா என் தாய்மாமனை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. மூன்றாம் அதிபதியே பன்னிரெண்டாம் அதிபதியும். அப்போ சிறுதூர பயணம் ஓடிக்கிட்டே இருக்கிறது, சில ஓட்டங்கள் நிறைய ஓடணும், நிக்கவே முடியல, ஏதோ ஒரு வேலை ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்றதுலாம் இந்த கடகராசியில இருக்கலாம். கடகம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ராசி. குரு உச்சமாகிறது எத்தனை பேருக்கு கிடைக்கும்? குரு உச்சமாக கூடிய ராசி இந்த கடகராசி. பூர்வ புண்ணிய பலன் இவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. கடகராசியில பிறந்தீங்க அப்படின்னா நீங்க புண்ணியம் தான் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம். ஆனா கடகம் ஒரு அற்புதமான ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி பண்ணி மாட்டிக்கிறதும் இவங்கதான். மனசு கேட்கவே கேட்காது. பெத்த மனசு பெத்து பிள்ளை மனசு கல்லு அப்படின்னு சொல்லுவாங்களா? என் மனசு என் மகன் என் உலகம் அப்படின்றதெல்லாம் இந்த தாய்மார்கள்லாம் கடகத்துல பிறந்தாங்க அப்படின்னா மகனையோ மகளையோ விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. மகன் நல்லவனா இருந்தாலும் சரி கெட்டவனா இருந்தாலும் சரி என் மகனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவன் தான் உலகம் அப்படின்னு வாழ்றவங்களாம் இந்த கடகராசிக்காரங்களுடைய அம்மா தான் இருப்பாங்க. சொத்துக்களால வில்லங்கள், நாலுக்கு பதினொன்னு அப்போ பாதகமா இருக்கிறதால சொத்துல வில்லங்கள். கடகராசியில பிறந்தவங்களுடைய தந்தைக்கு தாய்க்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள், சொத்துக்களால வில்லங்கங்கள் வருது, வாகனங்கள் பழு பழுதாகிறது, வீடு கட்டினதுக்கு அப்புறம் கடனாளியான வீடு கட்டி பிரச்சனையை சந்திச்சேன், ஒரு வீடே வந்து கட்ட முடியல, இப்படி எல்லாம் நடக்கிறதுலாம் கடகராசியில் தான். நாலு அப்படிங்கிறது சொத்து, நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் சுக்கிரன். அப்போ பதினொன்னு உங்களுக்கு பாதகம். அப்போ அதனால பிரயோஜனம் கம்மி, மன நிம்மதி இல்லாம வாழ்ற கேஸ் தான், ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. தாயாரோடு பிறந்தவங்க மூத்தவங்க இருந்தாங்கன்னா அம்மாவுக்கும் மூத்தவங்களுக்கும் வந்து சேரவே சேராது. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய அம்மாவனுடைய மூத்தவங்க அக்காவோ அண்ணனோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒத்து வராது. இவங்க ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா மூத்தவங்க இவங்கள விட நல்லா இருப்பாங்க. அப்போ இவங்களை காட்டிலும் அவங்க கொஞ்சம் மேன்மையா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஐந்துக்கும் பத்துக்கும் முடியாது ஒருவர் செவ்வாய் பகவான் தான். அப்போ கடகராசியில பிறந்தவங்களை வந்து தத்து கொடுத்து வாங்கிக்கிறாங்க.
ஐந்துக்கும் பத்துக்கும் உரியவர் செவ்வாய் பகவான் அப்படின்றதால ராசியிலே நீசமாகறதால தத்து கொடுத்து வாங்குற ப்ராசஸ் இந்த கடகராசிக்கு தான் நடக்கும். கடகராசியில இருக்கிறவங்களுக்கும் சில நேரத்துல வந்து புத்திர சோகம் இல்ல புத்திர பிரச்சனைகள் வருது. ரெண்டு வருஷம் கழிச்சுதான் குழந்தை பிறக்குது, குழந்தைங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வருது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த கடகராசி அன்பர்கள் வந்து அனுபவிக்கிறாங்க. சில நேரத்துல குலதெய்வத்திலையும் குழப்பம் இருக்கும். அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு நீசம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வருது, குலதெய்வத்தை நாங்க கும்பிட்டுறது சரியான முறையான்னு தெரியல அப்படின்ற அமைப்பும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஐந்துக்கும் பத்துக்கும் உரியவர் இவங்க வந்து சுய தொழில் பண்ணா போராடி போராடி பண்ற மாதிரி இருக்கும். கடன் இல்லாம தொழில வாழ முடியாது. பார்ட்னர்ஷிப் போட்டு விவகாரம் வில்லங்கள் வந்துரும். அப்போ கணவன் மனைவியால மணவன் மனைவியால ஒற்றுமை வந்து குறைவா இருக்கு. ஏதோ ஒரு போராட்டம், ஒரு நெருக்கடி அப்படின்ற மாதிரி இருக்கும். அஜீரண கோரலா கோளாறு, தலைமூளை பிரச்சனை, வயிறு பிரச்சனை, பேக் பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூ, நரம்பு பிரச்சனை, இதெல்லாம் வந்து இவங்க சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கூடியவர் குரு உச்சமாகிறாரு, ஆறு கூடியவரும் உச்சம். அப்போ ஆறு வந்து வேலை, ஒன்பது வெளிநாடு, ஒன்பது வந்து அரசு பணி, ஒன்பது வந்து மருத்துவம் அப்படின்னு சொல்லலாம். ஆறு வேலை, ஒன்பது வந்து ப்ரொஃபஷன். அப்போ ஆறு வந்து வேலை, ஒன்பது ஜோதிடர், குருமகன், டீச்சிங், இது மாதிரி எல்லாமே வந்து இந்த கடகராசியில லிங்க் ஆகும். என் குடும்பத்துல இல்லை அப்படின்னா கூட பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, பக்கத்து வீட்டுல குடியிருக்கவங்களாவது இப்படி இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ஆறாம் அதிபதியே லக்னத்துல உச்சம் கடகராசியில. எதிரிகள் எப்படி இருப்பாங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்களே எதிரியா மாறிடுவாங்க. எதிரின்னு நினைச்சு பயப்படுற மாதிரியான எதிரிகள் இருப்பாங்க மிதுன ராசியில. அப்போ கடக லக்னத்துக்கு ஆறுக்குரியவரே எதிரியா வர்றதால மிதுன ராசிக்காரங்களும் இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ ஒரு அரசன், ஒரு சிவபக்தன், ஒரு ராவணன் தனக்கு கடைசியில வந்து ராமர் வந்து அழிச்சிட்டாருன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரியே வந்தாலுமே கூட கடைசியில வெற்றி உங்களுக்கு தான். அப்போ ஆஹ் ராமர் கடைசியா வந்து வென்றுட்டார், தெய்வ பறவைதான். ஆனா கடகராசியில யாரு பிறந்தாலுமே சரி வனமாசமா வந்து இருப்பாங்க. கடகராசியில பிறந்தவங்க பத்து ப பதினாலு வருஷம் போராடி போராடிதான் மேல வர மாதிரி இருக்கும். பதினைந்து வருஷம் ஆனதுமே வந்து உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சிரும். இவங்க கடக லக்னமா இருந்தாலும் கடகராசியா இருந்தாலுமே சரி பதினாலு ஆண்டு காலம் வந்து சின்ன சின்ன போராட்டங்களை சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் வெற்றி. படிப்புல வந்து பிரச்சனை இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூவா இருக்கலாம், வீ ஊரை விட்டு வந்துட்டோம், ஏதோ சிக்கலாச்சு, ஏதோ ஒரு விஷயங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. ரெண்டு மூன்று இடம் மாறி மாறி குடியிருந்தோம், போராடணும். பதினஞ்சு வயசுக்கு மேல அவங்களுடைய தந்தையும் சிறப்பா வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில ஜெயிச்சோம். அவங்களுடைய சக்திக்கு என்னமோ அது இவங்களுக்கு நடந்திருக்கலாம். இவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தால இவங்க உடம்ப வந்து இவங்க கெடுத்துட்டு இருப்பாங்க. பேசுற பேச்சுனால உறவுகளையும் கெடுத்துப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதியினுடைய நட்சத்திரம் ஆறுல இருக்கு உத்திராடம். அப்போ நான்காம் அதிபதியின் நட்சத்திரம் பூராடமும் ஆறாம் இடத்துலதான் இருக்கு, கேதுவின் நட்சத்திரம். அப்போ ரெண்டு ஆறு நாலு கனெக்ஷன் ஆகுது. அப்போ நிறைய பேருக்கு வாடகை வருமானம் வரும். ரெண்டாம் இடம் வருமானம், நான்காம் இடம் சொத்து, ஆறாம் இடம் வழக்கு. சிலருக்கு சொத்துக்கள்லையும் வழக்குகள் இருக்கலாம். நான்காம் இடம் தாயார், ஆறாம் இடம் ஹெல்த் இஷ்யூ. தாய்க்கு வந்து ஹெல்த் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், பேக் பெயின், சுகரு, ஏதோ ஒரு பிரச்சனை. தந்தைக்கும் இதே மாதிரி தான். காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு. சில நேரத்துல ஆஹ் தந்தைக்கு வந்து உடல் உபாத்திரம் இருந்துகிட்டே இருக்கு. அப்பா வந்து கடனாளியானாரு, வழக்க சந்திச்சாரு, ஹெல்த்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு, இதெல்லாம் வரை இருக்கும். கடகராசியில ஒருத்தவங்க யார் பிறந்தாலுக்கும் தாயாருக்கும் தந்தையாருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த கடகராசியில இருக்கக்கூடிய வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில பதினைந்து வயதானதும் அவங்களுடைய தாய் தந்தையின் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ஆனா செல்வாக்கா இருப்பாங்க. காலச்சக்கரத்துக்கு நான்கு கூடியவர், சுகமா வாழ்ற ராசி தான். கடகராசியில யார் பிறந்தாலும் அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி சிறப்பா இருப்பாங்க. காலையில எழுந்து குளிக்கிறது என்ன, கோயிலுக்கு போறது என்ன, பக்தி மார்க்க மார்க்கமா இருக்கிறது, குரு உச்சமாக கூடிய வீடு, இவங்க இப்படிதான் இருப்பாங்க. என் மகன் கடகம் தான், நான் சொல்ற மாதிரிலாம் இல்லை அப்படின்னா கட்டாயம் அவருடைய வாழ்க்கையில பதினாறு வயதிற்கு மேல் அவங்களுடைய ஆன்மீகம் சிறப்பாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் திளைப்பாங்க, சாமி கும்பிட போவாங்க, போகாம இருக்க மாட்டாங்க. அப்போ மேஜரான கிரகங்கள் அப்படின்னா சனி, புதன், குரு. மொத்தமா மொத்த நட்சத்திரங்களும் இருக்கு. அப்போ கடக ராசியில இருக்கிறதால சனி, புதன், குரு. சனி பத் சனி வந்து இவங்களுக்கு பதினாறு, புதன் வந்து பதினேழு. மொத்த வருஷத்தையும் கொடுத்துக்கலாம். அந்த வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கடகராசியில பிறந்தவங்க ரொம்ப எமோஷனலா இருப்பாங்க. இந்த கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில கட்டாயம் ஒரு சொத்து சேர்ப்பாங்க. அந்த சொத்துக்களால ஆதாயம் இவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். கடகராசியில பிறந்தவங்களுக்கு சின்ன சின்ன புத்திர தோஷம் வரலாம். முதலே சொன்ன மாதிரி இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி கூட இருக்கலாம். அப்போ இந்த கடகராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், இல்ல மன நிம்மதி இருக்கலாம். ரெண்டாவதா பிறந்த குழந்தைகள் வந்து இந்த கடகராசியே பிறந்தவங்க இருக்கலாம். ரெண்டாவது குழந்தை பிறந்தா குழந்தைக்கும் ஹெல்த் இஷ்யூ இல்ல சின்ன சின்ன பிரச்சனை இந்த கடகராசி என்பவர்களின் குழந்தைகள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மனைவியும் சரியான நிர்வாக நிர்வாக திறமை கொண்டவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுடைய பேர்ல கணவன் அப்படின்னா மனைவி, மனைவி பேர்ல இல்ல மனைவி அப்படின்னா கணவன் பெயர்ல வந்து தொழில் செய்யறாங்க அப்படின்னா வாழ்க்கையில சிறப்பாகவே இருப்பாங்க. எட்டாம் அதிபதி சனி, அவர் நீசமாக கூடிய வீடு பத்தாம் இடம். அப்போ தொழில சாட்டிஸ்ஃபைடு இருக்காது, திருப்தி இருக்காது. நான்காவது வீட்டுல உச்சமாகறதால நாலு எட்டு தொடர்பு. அப்போ பிரம்மாண்டமான சொத்துக்களை வாங்கினேன், பிரம்மாண்டமான வாகனம் வாங்கினேன், அதனால லாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. சக்திக்கு மேல பேராசைப்பட்டு பிரம்மாண்டமா இருக்கிறவங்க இருப்பாங்க. ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ஒன்பதாவது வீடு குரு பகவானுடைய வீடு. தந்தையார் மரியாதை மரியாதையான வாழ்க்கையை வாழ்ந்தவரா இருப்பாரு. உறவுகளாலேயோ இல்ல சங்கம் சமுதாயத்திலேயோ உள்ளூர்லயோ ஒரு புகழான வாழ் வாழ்க்கை இருக்கும். பேர் சொல்லும் அப்படின்னு தந்தை சொல்லுவாங்க. அவங்களுடைய குடும்பம் பத்து குடும்பம் இருக்குன்னா பத்து குடும்பத்துல அவர் தான் முதன்மையானவரா இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உச்சம். அப்போ தந்தை குடும்பத்துல இரண்டு திருமணம் நடந்தவங்க, திருமணமே ஆகாதவங்க, தாமத திருமணம் செய்தவர்களும் இருப்பாங்க. சிலருக்கு தாமத குழந்தை. புதன் நீசமாகக்கூடிய வீடு ஒன்பதாம் இடத்துல. அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை, புதன் வந்து புத்தி, மனம். அவங்களுடைய தந்தை வழியில ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள உள்ளவங்க இருப்பாங்க.
அப்பா வழியில கண் பார்வை பிரச்சனை கொண்டவங்களும் இருப்பாங்க. தந்தை வழியில குரு ஆட்சி பெற்று புதன் நீசமாகி சுக்கிரன் உச்சம். அப்ப இரண்டு திருமணம் நபர்களும் இவங்களுடைய தந்தை வழியில இருப்பாங்க. தந்தையார் வந்து கண்டிப்பா அவங்களுடைய சின்ன சொத்துக்களை இழந்திருப்பாரு. உள்ளூர்லயோ வெளியூர்லயோ எங்கேயோ ஒரு பக்கம் வாழ்ந்த இடத்துல விட்டுட்டு வந்துட்டேன், ப பராமரிப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகமே இருக்காது. பத்தாம் வீடு செவ்வாயினுடைய வீடு, தொழில் பகவான் வீடு. அப்போ பத்துக்குரியவர் நீசம், தொழில வந்து சனியும் நீசம், பத்துக்குரியவர் ராசியில நீசம், சனி பத்தாம் இடத்துல நீசம். அப்போ தொழில் போராட்டம் இல்லாத கடகமே இருக்காது. போராட்டத்த வாழ்க்கையே இல்லைன்னு தான் சொல்லணும். பதினோராம் வீடு பாதகம். அப்போ நண்பர்கள், மூத்த சகோதரர், சித்தப்பா இந்த உறவுகளால துளியும் வந்து பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதல் குழந்தையினுடைய கணவனோ மனைவியோ, அதாவது கடகராசியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா உங்களுடைய குழந்தைக்கு ஆஹ் உங்க குழந்தையினுடைய ஆணா இருந்தா மனைவி, பெண்ணா இருந்தா கணவர், இவங்க உங்களுக்கு தலைவலி தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படாத கடகராசி அன்பர்களே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில பிரச்சனை, மகனை நினைச்சோ மகளை நினைச்சோ இவங்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பிங்களுக்காகவே வாழ்வாங்க. கடைசியில அவங்களே வந்து இவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, பிரச்சனை பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. போராட்டத்தை சந்திக்காத கடகமே இல்லை, மன நிம்மதி இழந்துதான் வாழ்வாங்க. அப்போ சொத்துக்காக மட்டும்தான் இந்த பிரச்சனையும் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நாலு பதினொன்னு பாதகம். கடகராசியில பிறந்தவங்களுக்கு சொத்துக்களாலதான் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள் வரும், அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனைகள் வரும். இல்ல நான் ஒத்துமையா இருக்கோம் அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் சொன்னாலே பெரிய விஷயம்தான். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் அதிபதியும் புதன், அவர் நீசமாகக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அப்போ கடகராசியில இளையவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விதி. அப்போ கடகராசி அன்பர்களுக்கு இத்தனை விஷயங்கள் இந்த காலபுருஷ தத்துவத்தின் நிறைய ரகசியங்கள் இருக்கு. அப்போ இந்த கடகராசிக்கு வாக்குஸ்தானாதிபதி உச்சமாகக்கூடிய வீடு மேஷம், பத்தாம் இடம். இவங்களுடைய பேச்சு தொழில், வாக்குனால தொழில், டீச்சிங், பேங்கிங், ரியல் எஸ்டேட் பண்றது, பேசி சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழிலா இருந்தாலும் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து ஆஹ் எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கட்டாயம் வந்து உங்க வாழ்க்கையில சிறப்பா நடக்கும், எதையும் நினைச்சு கோ கோ யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது கடகராசி அன்பர்கள். கட்டாயம் வந்து இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க சிறக்கணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணியே ஆகணும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். மேலும் இந்த கடகராசி அன்பர்கள் பிரதோஷ வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் தான் வாழ்வீங்க. அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
மேலும் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமி நீங்க வழிபாடு பண்ணணும். அதாவது பௌர்ணமி இன்னைக்கு மதியம் மூன்று மணிக்கு தொடங்க போகுது அப்படின்னா முன்னாடி ஒரு மணி நேரம் ரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் நீங்க ஒரு வழிபாடு பண்ணணும். குலதெய்வ வழிபாடு மூன்று அகல் விளக்கு ஏத்தி வச்சு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து, தடங்கல்கள் தீர்ந்து கட்டாயம் பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரிதான் அமாவாசையிலும் அமாவாசை தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக, அதே மாதிரி முடிவதற்கும் அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக, ரெண்டுத்துல ஏதாவது ஒரு மணி நேரத்துல நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது கட்டாயம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும், செல்வ செழிப்போடு நீங்க வாழ்வீங்க. இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் போட்டிருக்கோம். கடகராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனா உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கான தெய்வம் எது, எந்த கோவிலுக்கு போனா கஷ்டங்கள் தீரும், இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா கட்டாயம் போயிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.